பயிற்சி 3.6இல் செகண்டில் ஃபஸ்ட்டு சப்ஸ்டியூஷன் இதை வந்து கழிக்க சொல்லியிருக்காங்க. ரெண்டு விகிதமுறு கோவை கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு விகிதமுறு கோவையையும் கழிச்சா ஆன்சர் என்ன வரும்னு சால்வ் பண்ண சொல்லியிருக்காங்க. முதல் விகிதமுறு கோவை என்னென்னா 2x plus 1 into x minus 2 divide x minus 4 minus 2x square minus 5x plus 2 divide x minus 4. இப்போ இதில் வந்து பகுதியும் தொகுதியும் இருக்குது. இதை பகுதியை வந்து நம்ம சமமாக இருந்தால் தொகுதியை வந்து கூட்டிக்குவோம், கழிச்சிக்குவோம், பெருக்கிக்குவோம். ஆனால் இங்கே வந்து ரெண்டுமே சமமாக இருக்குது. அதனால் அப்படியே டைரெக்டாக எடுத்துக்கலாம். மேலே இருக்கிற ரெண்டுத்தையும் கழிச்சிக்கலாம் சேர்த்து எழுதி. அப்போ 2x plus 1 into x minus 2 minus sign 2x square minus 5x plus 2. இப்போ இதிலேருந்து நம்ம இதை மல்டிபிள் பண்ணிக்கிறோம். டூ எக்ஸையும் எக்ஸையும் மல்டிபிள் பண்ணால் டூ எக்ஸ் ஸ்கொயரு மைனஸ் டூவையும் டூவையும் மல்டிபிள் பண்ணால் ஃபோர் எக்ஸு. அடுத்தது ஒன்னோட எக்ஸை மல்டிபிள் பண்ணால் x, minus into plus minus, ஓ ரெண்டு ரெண்டு. இப்போ இதில் மைனஸை உள்ளே அப்ளை பண்ணிக்கலாம். Minus two x square minus into minus plus five x minus into plus minus two divide x minus ஃபோருன்னு கிடைக்கும். இப்போது இதில் வந்து மைனஸ் டூ எக்ஸ் ஸ்கொயரும் plus two x square cancel ஆகிடும். இப்போ இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணோன்னா மைனஸ் த்ரீ எக்ஸ்ன்னு கிடைக்கும். இந்த நம்பரையும் நம்பரையும் ஆட் பண்ணால் மைனஸ் ஃபோர்னு கிடைக்கும். ரிமைனிங் இங்கே வந்து ப்ளஸ் ஃபைவ் எக்ஸ் இருக்குது, அதை எழுதிக்கலாம். Divide x minus four. இப்போ இதிலேருந்து இதை கழிச்சோன்னா டூ எக்ஸுன்னு கிடைக்கும். மைனஸ் த்ரீ எக்ஸையும் ப்ளஸ் ஃபைவ் எக்ஸையும் மைனஸ் பண்ணும்போது ப்ளஸ் டூ எக்ஸ், பெரியனோட சைனு ப்ளஸ்ஸு, மைனஸ் இந்த ஃபோர் அப்படியே வரும், எக்ஸ் மைனஸ் ஃபோரு. இதுலேருந்து காமனாக என்ன வெளியெடுக்கலாம்னா இது ரெண்டுமே டூ டேபிளில் வரும். அப்போ டூ காமனாக எடுத்தோன்னா எக்ஸு மைனஸ் டூ, ரெண்டு ரெண்டு நாலு, அது வந்து வெளியே எடுத்துட்டோம். இப்போ ரிமைனிங் வந்து எக்ஸ் மைனஸ் ஃபோரு. இதுதான் இந்த சம்முக்கான ஆன்சர். செகண்டில் second substitution 4x divide by x square minus 1 minus x plus one divide by x minus 1. இப்போ இதை வந்து சால்வ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து பகுதி வந்து எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்றுன்னு இருக்குது, ஆனால் இங்கே வந்து எக்ஸ் மைனஸ் ஒன்றுன்னு இருக்குது. இப்போ நம்ம பகுதியை சமமாக்குறதுக்காக இதை வந்து நம்ம கிராஸ் மல்டிபிள் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இதை வந்து a square minus b square ஃபார்மேட்டில் இருக்கா, அப்போ அந்த ஃபார்முலாவில் எழுதலாம். Divide a square minus b square ஃபார்முலாவில் இருக்குது. அதை இப்போ எப்படி எழுதலாம்? A square minus b square formula வந்து என்னது? A plus b into a minus b இந்த ஃபார்முலாவில் இருக்குது. இப்போ இதுக்கு பதிலாக இதை சேஞ்ச் பண்ணி எழுதிக்கலாம். அப்போ எக்ஸு ப்ளஸ் ஒன்றுன்னு வரும், எக்ஸு மைனஸ் ஒன்றுன்னு வரும்.
மைனஸ் ரிமைனிங் என்ன? இந்த பல்லுறுப்புக்கோவை, விகிதமுறு பல்லுறுப்புக்கோவை x plus one divide x minus ஒன்று. இப்போ இதில் வந்து எக்ஸ் மைனஸ் ஒன்று இருக்குது, இங்கே எக்ஸ் மைனஸ் ஒன்று இருக்குது. எந்த டேர்ம் இல்லை? எக்ஸ் ப்ளஸ் ஒன்று இல்லை. அப்போ அதை வந்து மல்டிபிள் பண்ணிக்கலாம். மைனஸ் எக்ஸ் ப்ளஸ் ஒன்று இன்ட்டு இங்கே வந்து எக்ஸ் ப்ளஸ் ஒன்று டிவைடில் வர்றதுக்காக மேலேயும் கீழேயும் எக்ஸ் ப்ளஸ் ஒன்னால் மல்டிபிள் அண்ட் டிவைட் பண்ணுறோம். அப்போ காமனாக என்ன டேர்ம் கிடைக்கும்? எக்ஸ் ப்ளஸ் ஒன்று இன்ட்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று ரெண்டு டேர்ம்லேயும் இருக்கும். இப்போ இதிலேருந்து இதை மல்டிபிள் பண்ணிக்கிறோம். ஃபோர் எக்ஸு மைனஸ் ரெண்டுமே எக்ஸு எக்ஸ் எக்ஸையும் மல்டிபிள் பண்ணால் எக்ஸு ஸ்கொயரு, ஓர் எக்ஸு எக்ஸு, ஒரு எக்ஸு எக்ஸு, ஒரு ஒன்று ஒன்று, டிவைடு இதை வந்து அப்படியே வச்சுக்கலாம். எக்ஸ் ப்ளஸ் ஒன்று இன்ட்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று. இப்போ இதிலேருந்து மைனஸ் உள்ள சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். அப்போது minus x square minus x minus x minus ஒன்று டிவைடு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று இன்ட்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று. இப்போது இதிலேருந்து நம்ம இங்கே வந்து ஃபோர் எக்ஸ் இருக்குது, இங்கே வந்து மைனஸ் டூ எக்ஸ் இருக்குது. ஆட் பண்ணால் மைனஸ் எக்ஸ் மைனஸ் எக்ஸும் minus two x minus x square minus ஒன்று டிவைடு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று எக்ஸு மைனஸ் ஒன்று. இப்போ இதிலேருந்து நம்ம என்ன எழுதலாம்? மைனஸ் பண்ணால் டூ எக்ஸ், ஃபோர் எக்ஸையும் மைனஸ் டூ எக்ஸையும் மைனஸ் பண்ணும்போது two x minus x square minus ஒன்று டிவைடு. இதை வந்து எப்படி எழுதலாம்? A plus B A minus B ஃபார்மேட்டில் இருக்குது. அப்போ a square minus b square அப்படின்னு எழுதலாம். இதுதான் இந்த சம்முக்கான ஆன்சர்.